மார்கழி பெருவிழா குழுவின் தலைவர், உப தலைவர்கள், செயலர், உதவி செயலர்கள், பொருளாளர், நிர்வாக குழு உறுப்பினர்கள், அருமை சகோதரர் செங்குட்டுவன் அவர்கள், அம்மாப்பேட்டை வாழ்கிற பெரியோர்கள், தாய்மார்கள், நடனமாடிய இளம் கலைஞர்கள், ஒலிபெருக்கி அற்புதமாக அமைத்து தருகிற மோகன் அவர்கள், ஆரா தொலைக்காட்சி நிறுவனத்தார், அத்துணை பேரையும் வணங்கி மகிழ்கிறேன். எல்லார் பேரையும் சொல்லணும், நேரம் இல்லை. இன்னைக்கு முக்கால் மணி நேரம் தாமதம். இன்னைக்கு பிரதோஷம், இன்னைக்கு ஆதிவாரம், இன்னைக்கு கார்த்திகை, இன்னைக்கு துவாதசி, எல்லாம் ஒன்றிணைந்திருக்கிற நாள் இன்னைக்கு. அற்புதமாக நடனமாடினார்கள். அருமையாக நான் அவர்களை பாராட்டுகிறேன். அவர்களுக்கு எல்லா நலன்களும் கிடைக்க வேண்டும் என்று மங்களாசாசனம் பண்ணுகிறேன். இந்த அபிநயம் இருக்கே, ராஜகோபால் தெரிஞ்சு ஏற்பாடு பண்ணாரோ தெரியாமல் ஏற்பாடு பண்ணாரோ எனக்கு தெரியல. இன்னிலிருந்து ராப்பத்து திருவிழா தொடக்கம் பெருமாள் கோவில்களில். நம்மாழ்வார் பாசுரம் முழுவதையும் இந்த பத்து நாளும் ஒரு பகுதியினர் பாடிட, அரையர்கள் பாடிட, இன்னொரு பிரிவினர் அதற்கு அபிநயம் பிடிப்பார். இதுக்கு அரையர் சேவைன்னு பேரு. ஒரு முறை ஸ்ரீரங்கத்திலே இந்த அரையர் சேவை நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு அற்புதமான பாட்டு அது. மெச்சூது சங்கம் பலமிடக் கொண்டான், பொய்ச்சூதில் தோற்ற பொறையுடை மன்னர்க்காய், பத்தூர் பெறாது அன்று பாரதம் கை செய்த அத்தூதன் அப்பூச்சி காட்டினான் அம்மனே, அப்பூச்சி காட்டினான் அம்மனே. இது பாட்டு. அப்பூச்சி அப்படின்னா குழந்தைகள் சிங்கி பண்ணும், அம்மாவை பயமுறுத்தும், ஈங்கும், சிங்கம் மாதிரி அபிநயம் பிடிக்கும் குழந்தைங்க. இது யாருக்கு சொல்லித் தர்றதில்லை, எல்லா வீட்லையும் உண்டு. இதுக்கு சிங்கின்னு பேரு. இதை ஒவ்வொரு பாசுரத்தையும் ரெண்டு முறை அங்கே செவிப்பார்கள். அந்த பாசுரத்திற்கு ரெண்டு முறையும் அபிநயம் காண்பிப்பார்கள். இந்த முதல் முறை பார்த்து கொண்டிருப்பது யார் என்றால், எப்படி இன்னைக்கு dance ஐ பூரா சைவ சித்தாந்த முதுவர் செங்குட்டுவன் பார்த்துட்டு இருந்தாரோ அது மாதிரி ராமானுஜர் உட்கார்ந்து பார்த்துட்டு இருக்கார் அரையர் சேவை.
அந்த அரையர் சேவையையும் அபிநயத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த பாட்டு வந்தது, பாட்டை பாடினார் முதல் தரம். அத்தூதன பூச்சி காட்டினான் அம்மனேன்னு ஒண்ணு. அபிநயம் பிடிப்பவர்கள் நம்ம வீட்டு குழந்தை பண்ற மாதிரி ஈன்னு காமிச்சுட்டார்கள் முதல் தரம். எம்பார் ராமானுஜருடைய சீடர் எம்பார் என்பவர் ராமானுஜருக்கு பின்னால உட்கார்ந்திருந்தார். ஐயோ இது என்னடா இது, நம்ம வீட்டு குழந்தை பண்ற மாதிரி அபிநயத்தை காமிச்சு விட்டானே, தலையில் அடிச்சுட்டார். கிருஷ்ணன் என்ன பண்ணுவானா, யசோதையை பயமுறுத்துறதுக்கு பால் குடிச்சுட்டு இருக்கிற போதே அவனுக்கு நாலு கரத்தோட காட்சி கொடுப்பாரான். அதுதான் அவன் பண்ற சிங்கி. ஐயோ என் குழந்தைக்கு நாலு கை இருக்கேன்னு அவ பயப்படுவாளாம் யசோதை. இதை புரிந்து கொள்ளாமல் இவன் ஈனுட்டானேன்னு நினைச்சார் எம்பார் அப்படின்னார். இங்கிருந்து அந்த அரையர்களுக்கு மட்டும் தெரிகிற மாதிரி அப்படின்னார். என்னன்னா சங்கு சக்கர முத்திரை. ரெண்டாம் முறை அந்த பாசுரத்தை சேவித்தார்கள். ரெண்டாவது முறை அரையர்கள் அத்தூதன் அப்பூச்சி காட்டினான் அம்மனே அப்படின்னார்கள். ராமானுஜர் அசந்து போயிட்டார். என்னடா முதல்ல பண்ற போது இப்படின்னா இப்ப இப்படிங்கிறான், இந்த அபிநயம் தானே சரியது அப்படின்னு திரும்பினார். எம்பாரை பார்த்துட்டார். எம்பார் இருந்தீர் போலும், இது உண்மை வேலையாது அப்படின்னார். இது எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, சங்ககாலம் தொட்டு இந்த காலம் வரையிலும் இருக்கக்கூடிய ஒரே கலை நாட்டிய கலை. இன்னைக்கு சைவம் பேசுறதுன்னு வந்த வைணவத்தையும் பேச வைத்து நாட்டிய கலைக்கே உயிர் ஓவியமாக இன்று வரையிலும் திகழ்ந்து கொண்டிருக்கிற நடராஜ பெருமான் திருவிழாவை ஒட்டி இன்றைக்கு நடந்த இந்த நாட்டிய அஞ்சலி மிக சிறப்பாக அமைந்திருந்தது. அதை ஊக்குவித்த நித்திய நர்த்தன பள்ளிக்கும் அதனுடைய ஆசிரியர்களுக்கும் அங்கே கற்றுக்கொள்ளுகிற வித்தியார்த்திகளுக்கும் என்னுடைய நல்லாசிகளை வணங்கி மகிழ்கிறேன். இன்றைய தலைப்பு பக்தி முதிர்ந்த பாலகனார். ஆடின குழந்தையெல்லாம் சின்ன சின்ன குழந்தையெல்லாம் கிருஷ்ணரை வந்து நின்னவன் கிருஷ்ணன் மாதிரியே இருந்தான். நமக்கெல்லாம் அறுபது வயசு எழுபது வயசு பக்தி வரல, பக்தியை தேடின்னு இருக்கோம். எது பக்தி அப்படின்னே தெரியல முதல்ல நமக்கு. எது பக்தி?
நம் சமயம் என்ன சொல்லுகிறது? ஆன்மீகம் என்றால் என்ன தெரியல நமக்கு. என்னமோ போறோம், கோயிலுக்கு போனோம், தேங்காய் உடைச்சோம், சாமி கும்பிட்டோம், உடனே அங்கே கொடுக்குற பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டோம், வீட்டுக்கு வந்துட்டோம். எது பக்தி? நடந்து சொல்லட்டுமா? மகா பெரியவர், காஞ்சியில் இருந்த மகா பெரியவர் ஒரு முறை பர்வத மலையை கிரிவலம் வந்தார். திருவண்ணாமலை பதினாலு கிலோமீட்டர் வர்றதே ஆங்கிறான். போற வழியிலெல்லாம் இருக்கிற டீயை குடிக்கிறான், சோடாவை குடிச்சுக்கிறான், நிலக்கடலை சாப்பிட்றான், எல்லாம் பண்ணிக்கிறான். இது நாற்பது கிலோமீட்டர் பர்வதமலையை கிரிவலம் வருதல். இது மாதிரி நல்ல ரோடும் கிடையாது. குண்டும் குழியும் முள்ளும் கல்லும் நிறைந்திருக்கிற பாதை. அதில் போய் இவர் கிடுகிடுன்னு ராத்திரி ரெண்டு மணிக்கு ஆரம்பிச்சு காலை ஏழு மணிக்கு சுற்றி வந்துட்டார். எப்படிதான் சுற்றி வந்தாரோ அது தெரியல எனக்கு. வந்து அழகா உட்கார்ந்தார். கடலாடி என்பது அங்க இருக்கிற ஊர். அந்த இடத்துல தொடங்குற இடத்துல இருக்கிற ஊருக்கு கடலாடின்னு பேர். அந்த பர்வதமலையை சுற்றி இருக்கிற தலங்கள் ஏழு, அதற்கு சப்த கரை கண்ட தலங்கள்னு பேரு. அதில் கடலாடி வந்து உட்காந்துட்டு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு பார்த்தா கூட வந்த சிஷ்யர்லாம் அவன் துண்டை விரிச்சு படுத்துட்டான். என்னடா எல்லாரும் படுத்துனுட்டேன்னு கேட்டார் கூப்பிட்டு. என்ன பெரியவா செய்யணும்னா, உள்ளே போய் ஒரு பதினஞ்சு படி அரிசி வாங்கிங்கோ, ஒரு பத்து படி தயிர் வாங்கிங்கோ, தயிர் சாதுக்கு தேவையான கடுகு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், இஞ்சி எல்லாத்தையும் வாங்கிங்கோ, வாங்கிட்டு வாங்கன்னார். எதுக்கு பெரியவான்னு கேட்டான். வாங்கிட்டு வாடா சொல்கிறேன்னார். உடனே வாங்கிட்டு வந்தாங்க. சாதத்தை வடித்தாங்க, தயிர் சாதம் பண்ணியாச்சு. பெரியவா தயிர் சாதம் ரெடி, அண்டால ரெடி, அப்படி கொண்டு வைங்கூடான்னார். வச்சாச்சு. தயிர் சாதம் கொடுக்கறதுக்கு இலை கிழிச்சல் நிறைய வச்சுக்கூடான்னார். இது நடந்து முடிகிற போது பதினோரு மணி, எல்லாம் ரெடி. இப்போ என்ன பண்ணணும் பெரியவான்னா, சித்த நாழி நில்றா பாடுறான்னார். என்னன்னா, இரவு முழுவதும் சுற்றி வந்துன்னு இருக்கிறவனெல்லாம் காலம்புற பத்தரை பதினோரு மணிக்குன்னா அப்பாடா ஐயாடா அப்பாடா ஐயாடான்னு சுற்றிட்டு வரான். அது என்ன அப்பாடா ஐயாடான்னு கேட்குறீங்களா? அது நடந்து போகிறவாளுக்கு தான் அதனுடைய பொருள் புரியும். இந்த உடம்பை கொடுத்தது அம்மா, நம்ம அம்மா. வெயிலில் நடந்து வந்தவன் ஒரு நிழலில் உட்கார்ந்த உடனே உடம்பு குளிர்ச்சி அடையும். உடனே அவனுக்கு யார் ஞாபகம் வரும்னா அம்மா ஞாபகத்துக்கு வந்து அம்மாடாம்பா. அந்த நேரத்தில் ஒருத்தன் நல்ல ஐஸ் வாட்டரோ நல்ல சர்பத்தோ கொண்டு போய் கொடுத்து சாப்பிடுன்னு சொல்லிட்டான்னா சாப்பிட்டோன்னா உயிர் குளிரும். உடனே இந்த உயிருக்கு காரணமான அப்பா ஞாபகத்துக்கு வருவார், அப்பாடாம்பா.
இந்த அம்மாடா அப்பாடாவில் இவ்வளவு பொருள் இருக்கு. வந்தானா, டேய் வர்றவனுக்கு பூரா இலையில தயிர் சாதம் வச்சு அத்தனை பேருக்கு கொடுன்னார். அப்படியே களைச்சு போய் வந்தவனெல்லாம் அந்த தயிர் சாதத்தை பார்த்தானா தேவாமிர்தமாக இருந்தது. எல்லா பேரும் சாப்பிட்டான். சாமி உங்களால் இன்னைக்கு எங்கள் பசி அடங்கித்து களைப்பு அடங்கித்து அத்தனை பேர் வாழ்த்துட்டு சந்தோஷமா போனான். இதுக்கு தாண்டா தயிர் சாதம் பண்ண சொன்னேன்னார். இதுதான் உண்மையான பக்தி. இதுக்கு பேரு பக்தி. என்னது? ஆண்டவனை காட்டிலும் ஆண்டவனுக்கு அடியவர்களாக இருக்கிறார்களே அவர்களுக்கு தொண்டு செய்வது மிக சிறந்த பக்தி. அதனாலே தான் நம்முடைய நாட்டில் ஒரு சித்தாந்தத்திலே எழுதினார்கள், மாலர நேயமும் மலிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் என தொழுமே நரம். இந்த மாதிரி வாழ்ந்த அடியார்கள் நம் நாட்டில் அநேகம். அதிலே பெரிய புராணம் குறித்திருப்பது எழுபத்தி இரண்டு பேர்களை. அதுக்கப்புறம் நாம் வரலாறுகளை குறிக்கவே இல்லை. அது நம்முடைய சோம்பேறித்தனம். இன்னொரு சேக்கிழார் பிறக்கணும் இதெல்லாம் தொகுத்து சொல்றதுக்கு. அந்த எழுபத்தி இரண்டு பேர்களில் ஒருவரைத்தான் இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் தெரிந்தவர்கள் தான். எல்லாரும் கோவிலில் இவரை பார்க்காம நாம போக மாட்டோம். அவரை பற்றி தெரிந்து கொள்ள போகிறோம். திருவிடமருதூர்னு ஒரு ஊர், கும்பகோணத்துக்கு பக்கத்தில். வாழ்க்கையில் ஒரு முறையாவது போய் திருவிடைமருதூரில் இருக்கிற சிவாலயத்தை தரிசனம் பண்ணுங்க. ஏன் சொல்றியமா? அந்த ஒரு கோவிலை தரிசனம் பண்ணினால் ஆயிரத்தெட்டு சிவாலயங்களையும் சிவத்தலங்களையும் தரிசித்த பலன் அந்த ஒரு கோவிலை சுத்தினாலே போரும், கிடைச்சிரும். இப்படி எங்கள் பயல்களுக்கு பூரா கட்டாயம் பரீட்சைக்கு வரும்னு கேள்வி சொல்லி சொல்லி நான் எனக்கு இந்த பழக்கம் வந்துடுத்து. இப்படி சிம்பிள். கும்பகோணத்துக்கிட்ட இருக்க திருவிடமருதூருக்கு போங்க. திருவிடமருதூரில் இருக்கிற இறைவனுக்கு மகாலிங்கம்னு பேரு. அந்த மகாலிங்கத்தை அற்புதமாக பிருகத் குஜாம்பிகை உடனாய அந்த மகாலிங்க சுவாமியை ஒரு தரம் தரிசனம் பண்ணி பிரகாரத்தை ஒரு முறை வலம் வந்துட்டீங்கன்னா இந்தியாவில் இருக்கிற ஆயிரத்தெட்டு சிவத்தலங்களையும் தரிசித்த பலன் நமக்கு உண்டு. ஏன் சார் அப்படிங்கிறீங்களா? அவருக்கே மகாலிங்கம்னு பேருன்னு கேட்கலீங்களா? இப்போ சிவன் கோயில் காலம்புரை என்ன அழைச்சின்னு போனார். கோவிலுக்குள்ளே போனோன்னா பலிபீடமும் நந்தியும் இருக்கும் இல்லைங்களா? திருவிடமருதூருக்கு கிழக்கில் நந்தி தலமாயிருக்கிற திரு ஆடுதுறை என்கின்ற அற்புதமான தலம். அது நந்திக்கே உரிய தலம்.
அப்புறம் அப்படி பிரகாரத்தில் அப்படி வர்றோமா, வர்ற போது தெற்கு நோக்கி நடராஜர் இருப்பார் எல்லா சிவாலயத்திலும். அது மாதிரி திருவிடமுதூருக்கு நடராஜர் ஸ்தலம் சிதம்பரம். அப்படி வந்தால் கன்னிமூலை கணபதி உட்கார்ந்திருப்பார் எல்லா சிவாலயத்திலும். திருவிடைமருதூருக்கு கன்னி மூலையில் கணபதி தலமாயிருக்கிற திருவலஞ்சூழி இருக்கும். அப்படி போனீங்கன்னா நிர்ருதி மூலையில் வள்ளி தெய்வானை உடனாய முருகப்பெருமான் இருப்பார் சிவாலயத்தில். திருவிடைமருதூருக்கு நிர்ருதி மூலையில் சுவாமி மலை முருகன் ஸ்தலம் இருக்கு. அப்படி வந்தோன்னா பிரம்மாவுக்கு பக்கத்தில் துர்க்கை சன்னதி இருக்கும், பட்டீஸ்வரம் துர்க்கை திருவிடைமருதூருக்கு. நவக்கிரகம் இருக்கும், நவக்கிரகத்தலம் சூரியனார் கோவில் திருவிட மருதூர்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர்ல. பைரவர் ஸ்தலம் சன்னதி இருக்கா சிவாலயத்தில்? சீர்காழி பைரவர் தலம். சிவாலயத்துக்கு போனால் முக்கியமான சன்னதி, எல்லாரும் கையை தட்டி வே வேட்டியில் இருக்கிற பழைய நூலெல்லாம் எடுத்து போடக்கூடிய சன்னதி சண்டிகேஸ்வர சன்னதி. அது திருவிடைமருதூருக்கு பக்கத்தில் சேய்ஞலூர் என்று அழைக்கப்படுகிறது, சண்டிகேஸ்வரருக்குரிய கோவில். ஒரு சிவாலயத்துக்குள்ளே நுழைந்தால் இத்தனை சன்னதியும் சிவாலயத்தில் பார்க்கிறோம். திருவிடது மருதூரை சுற்றியும் இத்தனை தலங்களும் இருப்பதினால் திருவிடைமருதூரில் இருக்கிற இறைவனுக்கு மகாலிங்கம் என்று பெயர். அந்த இறைவனை ஒரு முறை பிரகாரம், அஸ்வமேதையாக பிரகாரம்னு பேரு. அந்த பிரகாரத்தில் ஒரு முறை வலம் வருவீர்களேயானால் ஆயிரத்தெட்டு சிவத்தலங்களையும் தரிசித்த பலன் உடனடியாக கிடைக்கும். அந்த ஊருக்கு சண்டிகேஸ்வர தலமாக விளங்குகிற சேய்ஞலூரை இன்னைக்கு பார்க்க போறோம். சண்டிகேஸ்வர நாயனாரை தான் இன்னைக்கு சொல்ல போறேன். அவர் தான் பக்தி முதிர்ந்த பாலகனார். சேய்ஞலூர் அப்படின்னா என்ன அர்த்தம்னா முருகன் சிவபூஜை பண்ணின இடம். இதை பாருங்க, நாம பூஜையெல்லாம் பண்ண வேண்டாம். என்ன பிரச்சனைன்னா, ராமர் எந்த காலேஜில் படித்தார் அணை கட்டுவதற்கு? அவர் என்ன பிடெக் படித்தாரா, பி ஆர்க் படித்தாரா? கேள்வி.
கேவலமானது நாம் வாங்குகிற பட்டங்கள்லாம். இப்போ பணம் கொடுத்தா பட்டம் வாங்கிடலாம். பட்டம் வாங்கினவெல்லாம் பேரறிஞர் கிடையாது. என்னை செஞ்சொல் அரசன் போட்டுக்கிறார்கள், அதனால் நான் செஞ்சொல் அரசெல்லாம் கிடையாது, ஏதோ கௌரவமாக போட்டுன்னு இருக்காங்க, அவ்வளோதான். உண்மையான ஞானிகள் எங்கேயும் படிக்கணுங்கிற அவசியம் இல்லை. வாரியார் எந்த காலேஜில் படித்தார்? வீணை வாசிப்பார், அத்தனை புராணமும் அவருக்கு தெரியும். அறுநூறு சிவாலயங்களை திருப்பணி பண்ண மகான், இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் வாழ்ந்த மாபெரும் மா முனிவர். எந்த காலேஜில் படித்தார் கேட்க முடியுமா? திருவள்ளுவர் எந்த காலேஜில் படித்தார் கேட்கறது தானே. யோசிச்சு பாருங்க. நாம தான் காலேஜில் போய் படித்தோம்னு ஒரு வருஷத்தை வேஸ்ட் பண்ணிட்டு என்னத்தையோ காசையும் கொடுத்துவிட்டு பட்டத்தை வாங்கிட்டு தம்பட்டம் அடிச்சுன்னு இருப்போம். பதினேழு சதம் பாஸ் பண்ணியிருக்கிறார்கள் இன்ஜினியரிங் மாணவர்கள் சென்ற ஆண்டு. எண்பத்தி மூணு சதம் அரியர், அவ்வளவு. இதான் இன்னைக்கு ரிசல்ட். குழந்தைகளிருந்தே பக்தியை மேற்கொள்ளுதல். நான் எதுக்கு சொல்றேன், ஒருத்தர் சமீபத்தில் இறந்து போனார். ஒரு பெரிய பக்தியில் சிறந்து விளங்கிய ஒருத்தர். அவருக்கு கிருஷ்ண பிரேமின்னு பேர். அது என்ன கிருஷ்ண பிரேமி என்கிட்ட வந்து கேட்டார்கள். அது என்ன சார் கிருஷ்ண பிரேமி அப்படின்னார். கிருஷ்ண பிரேமின்னா என்ன அர்த்தம் தெரியுமான்னு என்னன்னு கேட்டார்கள். அவர் எழுகின்ற போதும் உட்கார்ந்துருக்கிற போதும் படுக்கிற போதும் சாப்பிட்ற போதும் கிருஷ்ணா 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 சொன்னார்கள், பாடினார்கள். இப்போ ஒரு பாட்டு அப்படியே சொல்லி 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 தானே கிருஷ்ணன் போல மாறிவிட்டார். அதனால் அவருக்கு கிருஷ்ண பிரேமின்னு பேரு. கேள்வி கேட்டவனை சொன்னேன், நீ கிருஷ்ண பிரேமியா கூட ஆக வேண்டாம், ராம பிரேமியாக அல்லது சிவபிரேமியா ஆகுன்னு சொன்னேன். அது எப்படி சார் பேரை சொன்னா ஆயிடுமா? ஒன்றும் இல்லை. ராமான்னு சொன்னாங்களே, எதுக்கு அது? ராமன் ஒருத்தர் இருந்தாரா இல்லையாங்கிறதெல்லாம் அப்புறம் பார்த்துப்போம். ராமநாமமு ஜன்ம ரக்ஷக மந்திரம் தாமசமே செய்யகா தேவருமன் சொன்னார். எதுக்குன்னா அது ஏன் அந்த மாதிரி மந்திரம்னு சொன்னார்னா, ராவணாவில் இருக்கு, ராமாவில் ராவணா இருக்கு இல்லையா, அந்த ராவை நீங்க சொல்ற போது உங்களுடைய வலப்பக்கம் தூய்மைப்படுத்தப்படும், உங்களுடைய பிளட்டு தூய்மையாகும். மான்னு சொல்ற போது உங்க உடம்புல இருக்கிற தீய காற்றுக்கள் வெளியேறிடும்.
அப்ப ரா ம ரா ம ரா மன்னு சொல்ல சொல்ல உடம்புக்குள்ள நல்ல காத்து போயிடும், தீயவை வெளியேறிடும். நல்லது உள்ள போயாச்சுன்னா ஆரோக்கியமா இருப்போம். ஜன்ம ரக்ஷக மந்திரம் சொல்லிட்டே இருப்போமே. பஸ்ஸில் போய் இங்கேருந்து நாலு மணி நேரம் போக போகிறேன் பரமக்குடிக்கு, சும்மா தானே உட்காந்துருக்கேன். பக்கத்தில் இருக்கிறவனோட அரசியல் பேசிக்கிட்டு தேவையில்லாத பார்த்துட்டு இருக்கிறத விட ராமா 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 ராமான்னு சொல்லிட்டே போனால் பனி என்னை ஒன்றுமே பண்ணாது. சிவ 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 சொல்லிட்டே போங்களேன், சிவபிரேமி ஆங்களேன். அதனால தான் திருமந்திரம் சொல்லித்து சிவ சிவ என்கிலர் தீவினையாளர்.